எஸ்ஏஆர் ஆர்ப்பாட்டத்தை குறித்து முதல்ல வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் நன்றி தெரிவிக்கணும்னு விருப்பப்படுறேன்.
பெரிய விஷயம் இது. நீங்க நன்றி தெரிவிக்கிறது.
இல்லை இல்லை, TVK செஞ்ச ஆர்ப்பாட்டத்திற்காக ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஓகே, ஏன்
vijay அவர்களுக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்க ஆளுங்க 100 மீட்டர்ல போய் ஒரு போராட்டத்துக்கு போகக்கூடிய இடத்துக்கு அனுமதி கொடுக்காம 10 கிலோமீட்டர் சுத்த விட்டுருக்கீங்க. Which means 10 kilometre அவனை வந்து என்ன போக விட்டுருக்கீங்க, ரோட் ஷோ போகிறதுக்கு அனுமதிச்சிருக்கீங்க.
ஊர்வலம் ரோட் ஷோ போட்டு.
நம்ம பொழுது நான் என்ன கேட்குறேன், இன்னொரு 10 கிலோமீட்டர் சேர்த்து ஒரு 20 கிலோமீட்டரா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதிமுக கூட ஒரு கட்சி இருக்குல்ல, இந்த கட்சி பெரிய கட்சி, அதே தான்.
ஆமா, பெரிய கட்சி.
அந்த மலரும் இந்த புலியும் இணைவதற்காக ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதான் அண்டர் கிரவுண்டில்.
மலர்லாம் பக்கத்துலேயே வர முடியாது, கடாசிட்டு போயிட்டே இருக்கும் மலரெல்லாம். புலி.
புலியா சார் நீங்கள் வேற, அந்த மலரோடைய நிழல்ல தான் புலி வந்து இளைப்பாறுவதற்கு முனைப்படுத்திருக்குன்னு இப்போ ஒரு அண்மை செய்தி. இனி பாருங்க, திமுகவை கொஞ்சம் அக்ரெசிவாக இனிமேட்டு தாக்க ஆரம்பிப்பாங்க.
இப்படின்றீங்க, இப்படி கேட்டா திமுகன்றீங்க, இப்படி கேட்டா
இல்லை சார், பேமெண்ட் முடிஞ்சிருச்சு சார், ஒரு மாதம் ஆயிடுச்சு சார். இனி அண்ணனுடைய டோன் வந்து திமுகவை பார்த்து ஒருன்னு உரும்புவார். நீங்க வேணா பாருங்க, அவர் உரும்புவார். ஏன்னா அங்க வந்து மலர் வந்து சில விஷயத்தை முன்னெடுக்குதான். ஏன்னா மலருக்கு நல்லா தெரியுது, இது தாண்டா அவங்க நல்லா ஏறுறானா ஏறுது, பாய்னா பாயுது, கடினா கடிக்குது அப்படின்ட்டு இப்போ ஒரு பேச்சு போயிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரம் அண்ணன் வந்து மலரோடையும் இலையோடையும் சேர்ந்து இந்த பக்கம் வந்து
கமான் TIGER.
அதேதான் come on tiger, jump, come on tiger, attack, அந்த மோட்ல இப்போ வந்து அண்ணன் வந்துடுவார். நீங்க வேணா பாருங்க, இது நடந்தே தீரும். தளபதி அவர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மீது பெரிய மரியாதை வச்சிருக்காரு. ஏன்னா அந்த கரூர் இன்சிடென்ட்ல வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் தன்னை வந்து மீட்டெடுத்ததில் அவர்களுக்கு பெரும் பங்கு இருக்குன்றதை அவர் நம்பினாரு. நம்ம அப்பவே பேசியிருந்தோம், விர்ச்சுவல் வாரியர்ஸை குறித்து அவர் நெகிழ்ந்தாருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்காக கூடிய சீக்கிரம் ஒரு காணொலி வெளியிடுவாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அவரை சொல்லும் பொழுது மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் இதை செய்யுங்கன்றதை தாண்டி விட்டுருந்துருக்கலாம். விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்கள் தான் அதை அதிகமாக எடுத்து செய்யணுன்றது அவர்கள் மீது எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையும் அவர்களுடைய வேலை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா வாரியர்ஸ்ன்றவன் வந்து அவன் வந்து என்ன சொல்றது சார், இந்த எம்ஐபி படத்தில் வர மாதிரி ஏஜென்ட்டுங்க மாதிரி எங்கே இருக்கிறானுங்கன்னே தெரியல, கண்ணுக்கே தெரியல. ஆனால் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குல்ல. கேப்டன் விஜயகாந்த் எவ்வளோ இழிவாக பேசினவருன்னு தெரியும். அதுக்கு பிறகு நீங்கள் தம்பி seeman சொல்லிட்டு நீங்கள் புகழ்ந்த பொழுது நீங்கள் சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் வந்து கேப்டனுடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம், அவருக்கு இருந்த அந்த பார்வை, அவர் மக்களை காப்ப நினைச்ச எல்லா விஷயமும் வந்து நீர்த்து போச்சு, அவரோட கடந்து போச்சுன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. பொழுது அக்காவை பற்றி எதுக்கு வேஸ்ட்டாக பேசிக்கிட்டு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எஸ்ஐஆருக்கு எதிரான அந்த ஆர்ப்பாட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் அது வந்து பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அதற்கு முந்தின நாள் vijay அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ, அந்த வீடியோக்கு பிறகான அந்த ஆர்ப்பாட்டம், vijay அவர்கள் வந்தாதான் கூட்டம் வரும், vijayக்கு தான் வந்து கூட்டம் வரும், இல்லைன்னா கூட்டம் இருக்காது, பெரிய அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொன்ன இடத்துல பெரிய அளவில் எல்லா நகரங்கள்லையுமே சரி, சென்னையாக இருக்கட்டும், கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், எல்லா இடத்துலையுமே நல்ல கூட்டம் இருந்தது.
மதுரை
இளைஞர்கள் மட்டும் இல்லை, நிறைய பொதுமக்களையும் அங்கே அதில் வந்து வயதானவர்கள்லாம் கூட பார்க்க முடிஞ்சுது. இது எப்படி இப்போ சாத்தியமாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி பல பேருக்கு வருது. ஏன்னா ஜென்சி கிட்ஸ் மட்டும்தான் தாவேக்கால இருக்காங்க அப்படின்ற ஒரு இடத்துல ஒட்டுமொத்தமாக மக்களுமே வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற அந்த விஷயம் எப்படி பார்க்குறீங்க? ஆதவர்ஜுனாவும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார், எஸ்ஐஆர் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க?
தளபதி வந்தால் தான் கூட்டம், தளபதியை பார்க்க மட்டும்தான் கூட்டம்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த ஊபிஎஸ்கள் ஒரு விஷயத்தை இதுக்கு மேலே அவங்களால புரிஞ்சுக்கணும். தளபதி சொல்கிற ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ பெரிய கூட்டம் ஆர்கனைஸ் ஆகுது, கட்சியில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒன்று திரண்டு, இன்னும் குறிப்பாக கொட்டும் மலையிலே கூட அந்த மலையிலேருந்து கலைஞ்சு போகாமல் நின்று எஸ்ஐஆருக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டம் செய்து நம்ம பார்க்க முடிந்தது. எல்லாரும் எழுப்பக்கூடிய ஒற்றை கேள்வி என்ன இருக்குன்னா, சட்டமன்றத்தில் இதுக்கான ஏன் ஒரு தீர்மானத்தை நீங்கள் வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் நிறைவேற்றவில்லை? இப்போ அதுலேயே தெரியுது உங்களுடைய திருட்டுத்தனம், உங்கள் கள்ளத்தனம், உங்களுடைய என்ன சொல்கிறது பாசிசம், பாயசத்தோட நீங்கள் எவ்வளோ வந்து உள்ளே உட்காந்து பாயசம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்றது நல்லா புரியுதுன்றது தான். இதில் இந்த எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டத்தை குறித்து முதல்ல வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் நன்றி தெரிவிக்கணும்னு விருப்பப்படுறேன்.
பெரிய விஷயம் அது. நீங்க நன்றி தெரிவிக்கிறது.
இல்லை, TVK செஞ்ச ஆர்ப்பாட்டத்திற்காக ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஓகே, ஏன்
vijay அவர்களுக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்க ஆளுங்க 100 மீட்டர்ல போய் ஒரு போராட்டத்துக்கு போகக்கூடிய இடத்துக்கு அனுமதி கொடுக்காம 10 கிலோமீட்டர் சுத்த விட்டுருக்கீங்க. Which means 10 kilometre அவனை வந்து என்ன போக விட்டுருக்கீங்க, ரோட் ஷோ போகிறதுக்கு அனுமதிச்சிருக்கீங்க.
ஊர்வலம் ரோட் ஷோ போட்டு
பொழுது நான் என்ன கேட்குறேன், இன்னொரு 10 கிலோமீட்டர் சேர்த்து ஒரு 20 கிலோமீட்டரா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி வந்து நாங்கள் இருக்கிறோன்றதை ஊருக்குள்ளே போய் பறைசாற்றுவதற்கு, இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா மக்களை சந்திப்பதற்கு, இதன் மூலமாக இன்னும் காமன் பீப்புளையும் உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு வழிவகை கிடைக்கும்ன்றதுனால நீ அனுமதி கொடுக்காம இப்படியே வந்து இழுக்கரிச்சு ஒரு 10 கிலோமீட்டர் சுத்த விடுங்க, நல்லதுன்ற நான். புரியுதா? அதுதான் சொன்னேன், நீங்கள் செய்யக்கூடிய முட்டாள்தனம் எல்லாமே எங்களுக்கு சாதகமாக மாறுகிறதுன்னும் பொழுது அதை வரவேற்கிறேன். அதற்காக முதல்வருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும்ல. உங்கள் காவல்துறை இந்த மாதிரி நடந்துக்கிட்டதற்காக அது துறை உங்கள்கிட்ட தானே இருக்குது, நீங்கள் சொல்லாமல் செய்திருக்க வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது நன்றி. ஏன் சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றலை? பிஜேபியை எதிர்ப்பதற்கோ பிஜேபியை பற்றி பேசுவதற்கு திறன் இல்லாமல் ஒன்றியன்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு மத்திய அரசாக மாறிடுச்சு. டிஆர் பாலு வாயிலிருந்து மத்திய அரசுன்னு வருது, இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் மத்திய அரசு எல்லாமே வந்து ஒரு வேஷம் போடுறீங்கிறது அப்பட்டமாக தெரியுது. எதற்குமே திமுக வந்து பிஜேபியை எதிர்த்ததாக ஒரு கடும் வரலாறுன்றது கிடையாது சார். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பல வேஷம் போடுறது, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு என்னைக்காவது கோபேக் மோடி காட்டியிருக்கீங்க? ஒரு கருப்பு கொடி கருப்பு புள்ளின்னு காட்டியிருக்கீங்க?
அது எப்படி சார் காட்ட முடியும்? எதிர்கட்சியா இருக்கும்போது காட்டலாம், ஆளுங்கட்சியா இருக்கும்போது எப்படி காட்ட முடியும்? அப்புறம் எப்படி அவங்க கூட
ஏன்னா அவங்க உங்களை காட்டு காட்டுன்னு காட்டிடுவாங்க, அதனால தானே சொல்லுங்க.
ஒரு இணக்கமா இருக்கணும், அப்பதான் வர வேண்டிய நிதி வரும், அப்பதான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். அப்புறம் அந்த இணக்கம் இல்லை.
இணக்கம்னா எப்படி? இல்லை சார், இப்படி இப்படி. ஆ
அதான் மத்திய அரசு மாநில அரசும் ஒன்றா இருக்கணும்,
ஓகே ஓகே, ஒன்றா பின்னி பிணைந்து நகமும் சதையுமாக.
ஒன்றா. ஆமா ஆமா, அப்படிலாம் இருக்க முடியாது. அது காங்கிரஸ் இருந்தால் தான் அப்படிலாம் இருக்க முடியும்.
யாரு காங்கிரஸோட நீங்க இருக்கிறாங்க?
இருந்தது.
எல்லா பதிவுகளையும் பாருங்க. அந்த மனுஷன் கொஞ்சமாவது பீகார்ல ஜெயிச்சு ஒரு 10 சீட்டு ஜெயிக்க வேண்டியதுடா. போனா இங்க இருந்து கிளு கிளு கிளுன்னு போனீங்க, முடிச்சு விட்டீங்க. மொத்தமா சேர்ந்து வண்டியில ஏறி.
நீங்க சும்மா அதுக்கு எப்ப பார்த்தாலும் அவரே சொல்லாதீங்க சார். கூட கனிமொழி அக்காவும் இருந்தாங்க, அவங்களும் தான் கூட போயிருந்தாங்க. அவங்கள விட்டுறீங்க, அவரை மட்டும் புடிச்சுக்கிறீங்க.
அண்ணனும் ஒரே ஃபேமிலி தானே சார்.
ஒரே ஃபேமிலினாலும் அவர் வருத்தப்படுவார்ல, சும்மா நீ தானே கூட வந்த, என்னைய மட்டும் சொல்றாங்களேன்னு.
சார் அந்த அம்மா உட்கார்ந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சாங்க.
ஆனா உண்மையா ஒரு விஷயத்தை நீங்க சொல்ற விஷயத்தை நான் ஒத்துப்பேன். அவர் மட்டும் அன்னைக்கு கரெக்டா my dear brother ராகுல் காந்தின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த தோல்வி வந்திருக்காது.
அத சொல்லுங்க, my dear brother Rajiv Gandhi,
ராஜீவ் காந்தி இங்க இருந்து போய் அவங்க கட்சியோட ஆளு ராஜீவ் காந்தின்னு சொன்னா அவர் கடுப்பா மாட்டாங்களா?
அத சொல்லுங்க. My dear brother Rajiv Gandhi, அந்த மனுஷன் இறந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. அவரை போய் பிரச்சாரத்துல போய் கூப்பிட்டு, அதாவது சார் இவங்க கால் வைக்கிற இடம்லாம் ஓஹோன்னு இருக்குதாமா. நான் சொல்லல, இந்த பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ஸ்டாலின் சொன்ன ஒரு வீடியோ மிகப்பெரிய வைரல். நீங்கள் பீகார் தேர்தலில் வெற்றி பெற்று பாராட்டு விழா ஒன்று எடுப்பீர்கள், அந்த நிகழ்வை நான் வந்து கலந்து கொள்கிறேன்னு பேசிவிட்டாரு. எப்பா உன் வாயை வச்சுட்டு மகராசா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, நீ போற வீடெல்லாம் அண்ணன் போற மாதிரியே இருக்கேன்ட்டு.
கடல் மாநாடா?
இல்ல அண்ணன் போற மாதிரினா
அது வேற, அதை விட்டுருங்க, அது புரியுது. அதான் இப்ப லேட்டஸ்ட் தண்ணீர் மாநாடு.
என்ன நடத்திருக்காரு, எதுக்கு யாருமே பார்க்கல சார்.
யாரும் பார்க்கல, விட்டுருங்க அதை.
எனக்கு சீரியஸா அதுல இதுக்கு முன்னாடி வீரவசனம் பேசாரு, கூட்டம்னா என்ன அன்னைக்கு பாரு, கூட்டம்னா அண்ணா என்னைக்கு பாரு, என்னைக்குடா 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 காத்திருந்தா அந்த வந்துருச்சு அன்னைக்கு.
அது என்ன இருக்கு, அது பிப்ரவரியில, அது வேற, இது வேற.
ஓஹோ
இது வந்து இந்த 5 ஐம்புலங்கள்,
ஐம்புலன்ல மூடிட்டு இருக்கடான்னு சொன்னாலும் கேட்கறது இல்ல.
அதுல ஒண்ணுதான் இந்த தண்ணீர் மாநாடு. இது பிப்ரவரியில ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு.
இன்னைக்கு தண்ணீர் மாநாடு, பிப்ரவரியில கண்ணீர் மாநாடுன்னு ஒண்ணு போடுவாரு. அன்னைக்கு ஊன்னு உட்காந்து ஒப்பாரி வைப்பாரு. நீங்க வேணா பாருங்க, அதான் நடக்கும்.
நல்ல நல்ல ஒரு முன்னெடுப்பு தான் அது.
கண்ணீர் மாநாடா?
இல்ல தண்ணீர் மாநாடு.
கண்ணீர் மாநாடு அநேகமா நடக்கும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா இவருடைய போக்கு முழுக்க முழுக்க இப்ப மறுபடியும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதாக கேள்விப்படுறோம். அதிமுக ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான். அதிமுகவோடு பேசுறதை விட அதிமுக கூட இன்னொரு கட்சி இருக்கு பாருங்க.
அதிமுக பேசிக்கிட்டு இருக்கு. அதிமுக எல்லாம் பேசுது, நீ எங்க பேசிக்கிட்டு இருக்க?
அதிமுக கூட ஒரு கட்சி இருக்குல்ல, இந்த கட்சி பெரிய கட்சி, அதே தான்.
ஆமா, பெரிய கட்சி.
அந்த மலரும் இந்த புலியும் இணைவதற்காக ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதான் அண்டர் கிரவுண்ட்ல.
மலர்லாம் பக்கத்துலயே வர முடியாது, கடாசிட்டு போயிட்டே இருக்கும் மலரெல்லாம். புலி.
புலியா சார்? நீங்க வேற. அந்த மலரோடைய நிழல்ல தான் புலி வந்து இளைப்பாறுவதற்கு முனைப்படுத்திருக்குன்னு இப்போ ஒரு அண்மை செய்தி. இனி பாருங்க, திமுகவை கொஞ்சம் அக்ரெசிவா இனிமேட்டு தாக்க ஆரம்பிப்பாங்க.
இப்படின்றீங்க, இப்படி கேட்டா திமுகன்றீங்க, இப்படி கேட்டா
இல்ல சார், பேமெண்ட் முடிஞ்சிருச்சு சார், ஒரு மாசம் ஆயிடுச்சு சார், நெக்ஸ்ட் மந்த் கிரெடிட் ஆகல, பண்ணல, புரியுதுங்களா?
ரீசார்ஜ் பண்ணலையா?
இப்ப இதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணி வா உனக்கு டபுள் டபுள் தமாக்கா, புரியுதா உங்களுக்கு?
பெரிய டாடா ஸ்கை.
Tamil Dhamaka
கொடுக்க போறாங்களா சார்? அதுக்கு இப்போ பேச்சுவார்த்தை, எனக்கு கிடைச்ச தகவல் சொல்லிடுறேன், பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இனி அண்ணனுடைய டோன் வந்து திமுகவை பார்த்து ஒருன்னு உரும்புவார். நீங்க வேணா பாருங்க, அவர் உரும்புவார். ஏன்னா அங்க வந்து மலர் வந்து சில விஷயத்தை முன்னெடுக்குதான். ஏன்னா மலருக்கு நல்லா தெரியுது, இது தாண்டா அவங்க நல்லா ஏறுறானா ஏறுது, பாய்னா பாயுது, கடினா கடிக்குது அப்படின்ட்டு இப்போ ஒரு பேச்சு போயிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரம் அண்ணன் வந்து மலரோடையும் இலையோடையும் சேர்ந்து இந்த பக்கம் வந்து
come on tiger,
அதேதான் come on tiger jump, come on tiger attack அந்த மோட்ல இப்போ வந்து அண்ணன் வந்துடுவார். நீங்க வேணா பாருங்க, இது நடந்தே தீரும். ஏன்னா நம்ம கிடைக்கப்பட்ட தகவல் வந்து ரொம்ப முக்கியமான ஆள்கிட்ட வந்து கிடைச்சிருக்கணும் பொழுது இனி வந்து
tiger jump.
Tiger இனிமேல் ஜம்ப் ஆகாட்டி பம்ப் அடிச்சிருவாங்க. என்ன தெரியுமா பேமெண்ட் அப்படி. அதனால வந்து அவங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், வழக்கு கிழக்கு என்னென்னலாம் இருக்குதோ என்னெல்லாம் நம்ம பாத்துக்கலாமோ பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எலெக்ஷன் நெருங்கும் பொழுது இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
But எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, அது நீங்க சொல்றீங்க, அதனால நான் வந்து ஓகே பார்ப்போம், ஃபியூச்சர்ல பார்ப்போம்.
நீங்க இனி பாருங்க, ஃபியூச்சர்லாம் வேணாம், அடுத்த மாசத்துக்குள்ள இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. பேச்சுவார்த்தை இப்போ நடந்துகிட்டு இருக்கு சார்.
நான் கேட்கறது அண்ணன் கூட்டணிக்கு போறாரா?
ம்
அதுதான்.
கூட்டணிக்கெல்லாம் அண்ணன் எப்பயுமே போக மாட்டாரு
ஓ, இப்படிதான் இதே தான்
சார். வியாபாரம் கெட்டு போயிருமா இல்லையா? கூட்டணிக்குனாக்கா அப்புறம் எப்படி வியாபாரம் செல்லும்?
அன்னைக்கு அண்ணன் இன்னைக்கு கூட எஸ்ஐஆருக்கு எதிராக இது பண்ணிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு எதிர்த்து.
என்னது அந்த சார்ல உங்கள யாராவது ஒருத்தர் இருக்காங்கன்னு கூட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதானே,
எஸ்ஐஆர் அந்த இது சிறப்பு வாக்காளர்.
அதுதான் அதை எதிர்க்கிறதுல உங்கள யாராவது ஒரு ஆள் இருக்காங்களான்னு கேட்கறாங்க சார். அதான் நானும் கேட்டேன். நீங்க எதை நினைச்சீங்க?
நான் எதுவும் நினைக்கல.
அதேதான். இந்த சரி, அண்ணனை பத்தி இதுக்கு மேல நம்ம பேச வேணாம். ஏன்னா ரொம்ப பேர் வருத்தப்படுறாங்க, ஏன்டா சும்மா அண்ணனை போட்டு இது பண்றீங்கன்ட்டு.
இல்ல, இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல vijay அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ ரொம்ப தெளிவான ஒரு வீடியோ அப்படின்றது, அதாவது எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி இதுல என்ன நடக்குது, யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணணும், அவங்களுக்கான ஓட்டுக்கு அவங்க என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்றதையும் தாண்டி விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு ஒரு சொன்ன ஒரு விஷயம், நீங்க இதை எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பழகுனவங்க பழகாதவங்க உங்க ஊருக்காரங்க இல்லாதவங்க அப்படிலாம் பார்க்காதீங்க, எல்லாருக்கும் இதை வந்து எடுத்து செய்யுங்க அப்படின்னு அவர் சொல்லாமலே சில விஷயங்களை அவங்க வந்து பெருசா எடுத்து பண்ணுவாங்க.
போங்க. ம் ம் எஸ். ம்
அவர் சொல்லிட்டதுக்கு அப்புறம் இதற்கான தீவிரத்தன்மை எப்படி இருக்கு?
சும்மாவே நாங்கள் ஆடுவோம், இப்போ சலங்கை வேறு கட்டி விட்டுருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன தளபதி அவர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மீது பெரிய மரியாதை வச்சிருக்காரு. ஏன்னா அந்த கரூர் இன்சிடென்ட்ல வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் தன்னை வந்து மீட்டெடுத்ததில் அவர்களுக்கு பெரும் பங்கு இருக்குன்றதை அவர் நம்பினாரு. நம்ம அப்போவே பேசியிருந்தோம், விர்ச்சுவல் வாரியர்ஸை குறித்து அவர் நெகிழ்ந்தாருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்காக கூடிய சீக்கிரம் ஒரு காணொலி வெளியிடுவாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அவரை சொல்லும் பொழுது மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் இதை செய்யுங்கன்றதை தாண்டி விட்டுருந்துருக்கலாம். விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்கள் தான் அதை அதிகமாக எடுத்து செய்யணுன்றது அவர்கள் மீது எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையும் அவர்களுடைய வேலை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா வாரியர்ஸ்ன்றவன் வந்து அவன் வந்து என்ன சொல்கிறது சார், இந்த எம்ஐபி படத்தில் வர மாதிரி ஏஜென்ட்டுங்க மாதிரி எங்கே இருக்கிறானுன்னே தெரியல, கண்ணுக்கே தெரியல. ஆனால் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குல்ல. நமக்கு தெரிந்து பல வீடியோக்கள், நம்ம வீடியோவே சொல்கிறேனே, அவன் எடிட் பண்ணி போடுறவன் எல்லாமே Dubai, Kuwait, Qatar, US, UK, Malaysia, Singapore, Sri Lanka, Canada, இங்கேருந்துலாம் தான் நமக்கு எனக்கும் தொடர்ந்து அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. எடிட் பண்ணி பார்த்தா அது ஃபுல்லாக வலைதளத்தில் பயங்கர வைரல் ஆகும். ஸோ அவர்கள் அந்த பக்கம் ஒரு பக்கம் செய்கிறாங்க. அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் மிக நிறைய பேர் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே வளர்ந்தவங்க, அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க இங்கேருந்து ஓட்டு போடுறதுக்கான எந்த இதுவுமே இருக்காது. பட் அவர்கள் தளபதிக்காக இவ்வளவு பேரன்பு கொண்டு செய்கிறாங்க. அப்போ இங்கே உள்ள விர்ச்சுவல் வாரியர்ஸ் எந்த அளவுக்கு வேலை செய்வாங்க பாருங்க. அப்போ இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த இளைஞர்கள் முதல் தரப்பு ஓட்டர்ஸை வந்து இங்கேருந்து லிஸ்ட்லேருந்து எடுக்கணும். அதே மாதிரி tvk உடைய ஃபேமிலி எதுன்னு தெரியுதுல்ல அவங்களுக்கு, அவர்களை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எடுக்கணுன்றது தான் பிரதானமான ஒரு மிக முக்கியமான வேலையாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் தான் வெற்றி பெறணுன்றதுக்காக வந்து திமுகவும் இந்த பக்கம் பிஜேபியும் கைகோர்த்து இந்த எஸ்ஐஆர்ல வேலை செய்கிறது அப்படின்றதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன்னா திமுக நபர் வரான், அவன் வந்து குறிப்பாக விஜயோடைய ஓட்டர்ஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பேர்லாம் தூக்குறதுக்கான வேலை செய்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு போகுது.
அதாவது என்ன பிரச்சனைனா, அவங்க போய் அப்படி ஒரு நடக்குதுன்னா, 18 உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை 5 பேர் 4 பேர் இருக்கோம் அப்படின்னா, எத்தனை பசங்க?
ம்
2 பசங்க, வயசு 18 20, இல்லை உங்களுக்கு ஓட்டு கிடையாது.
ம் அவன் முடிவு பண்ணுறான் சார்.
அப்படி அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை தான். அப்படி நடக்குதா? எனக்கு ஒரு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்லை சார்.
vijay அவர்களுமே அதை சொல்றாரு, நம்ம tvk மெம்பர்களோட ஓட்டுகள் இந்த மாதிரி திருடப்படுது, ஜென்சி கிட்ஸோட ஓட்டுகள் வந்து பறிக்கப்படுது, திமுக அதை குறிப்பா செய்யுதுன்னு.
ம் ம்
ஆனா எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, அப்படி பண்றாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
எஸ், நிறைய வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு சார். நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க நமக்குமே. ஆனால் இப்போ எங்களுடைய இதெல்லாம் வந்து சுத்தமாக என்ன சார், நம்ம முன்னாடி பேசியிருக்கோம் சார். ஒரு திட்டம் மக்களுக்கு போய் சென்றடையணும்னா எளிய முறையில் இருக்கணும், ப்ராசஸே ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறீங்கனாலே அதில் வந்து உள்ளே வந்து உள்ளடி வேலை பார்க்குறீங்கன்றது
ரொம்ப இது உண்மையாவே பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம்.
ரொம்ப சார். நீங்கள் என்னன்னா
அதாவது படிச்சவங்களுக்கு அது எல்லாம் தெரிஞ்ச ஓரளவுக்கு எல்லாம் எழுத தெரிஞ்சவங்களுக்கே அது ஃபில் பண்றது பெரிய கஷ்டம்.
ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக இருக்கட்டும், சில நபர்கள்லாம் அவங்க அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. டே, பர்த் சர்டிஃபிகேட்ன்றதுலே கொஞ்சம் சமீப காலமாக தான் எல்லாம் கொடுத்தா வச்சிருக்காங்களே தவிர இதுக்கு முன்னாடி பிறந்தவங்களாம் ஏது பர்த் சர்டிஃபிகேட்டு?
அவங்களுக்கு பர்த் டேட்டே தெரியாது, அப்புறம் எங்க பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும்?
அதை சொல்லுங்க. அவன் பாட்டு வீட்டில் பிள்ளைய பார்த்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு எல்லாம் பார்த்தா எல்லா வேலையும் முடிச்சுட்டு போனான்னு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது.
இந்த தாத்தாவோட அது வேணும், அம்மாவோட இது வேணும்னா எங்க போய் எடுக்க முடியும்? அதெல்லாம் எடுக்க வாய்ப்பே கிடையாது.
இவனுங்க அதை தான் சொல்கிறேன், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பீகாரிஸ், நார்த் இந்தியன்ஸ் எல்லாத்தையும் உள்ள லிஸ்ட்டில் சேர்த்துட்டு அதே அளவில் தான் இங்கே ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு கணக்கு காமிக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு 8 லட்சம் 10 லட்சம் பேரை வந்து இங்கேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கான வேலையை தான் முனைப்பாக செய்கிறாங்க. அதில் வந்து அதில் கைகோர்த்து செய்கிறாங்கன்றதான் பொதுமக்கள் இப்போ களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறது என்னன்னாக்கா, நம்ம தளபதிக்கு ஓட்டு போடுறோம், யாரெல்லாம் ஓட்டு தெரிஞ்சுட்டு அவங்கள பர்டிகுலராக அதுலேருந்து நீக்கிறாங்க சார்.
ம்
பேர் ஒருத்தர் குடும்பத்தில் ஒரு பேர் இருக்கா, மிச்சம் 4 பேர் காண போகுது. எப்படி குடும்பம் செத்து போயிட்டாங்களா என்ன? இவங்க சாகடிக்கிறானுங்க. இவனுக்கு திட்டமிட்டு அதை வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறதும், செத்தவனுக்கு வந்து உயிர் கொடுக்கறதும், அந்த மாதிரி வேலையெல்லாம் தொடர்ந்து செய்கிற பொழுது இது நிச்சயமாக இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி நீங்கள் ஏன் வந்து இஸ்லாமியர்கள் சிறை கைதிகளை விடுதலை செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு 4 முறை அஃபிடவிட் தாக்கல் செஞ்ச திமுக அரசாங்கம் ஏன் இதற்கு நீதிமன்றத்தை நாடலை? ஏன் நாடலை? அப்போ எங்களெல்லாம் கிறுக்கு பையன் முட்டா பையன் மாதிரி தெரியுதுல உங்களுக்கு. இவர் இஸ்லாமியர் மீது வந்து அவங்க வெளியில விடக்கூடாதுன்னு காட்டுற முனைப்பை எல்லாரும் ஓட்டு போடணும். இது வந்து மிக மோசமாக இருக்குது, இந்த சிஸ்டம் ரொம்ப கடுமையாக இருக்குது, இது மக்களுக்கு எளிய முறையில் இல்லை, இது வந்து பல நபர்களை பீகாரிஸ் போன்ற வெளி மாநிலத்தவர்களை உள்ளே கொண்டு வந்து அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஓட்டு போடுவதற்கான வேலை நடக்குதுன்னு சொல்லி நீதிமன்றத்திற்கு போய் இதை மனு தாக்கல் செஞ்சு இதை வந்து நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கு நீங்கள் தான் வில்சன் ஒருத்தர் வச்சிருக்கீங்களே, பயங்கரமாக எல்லாத்துக்கும் பேசுவாங்க. நம்ம அறிவாலயத்துக்கு வெளியில் ஒருத்தர் உட்காந்து எப்போ பாரு பேசிட்டு இருப்பார் சார், அவங்க ஆளு மூத்த முன்னாடி red light ஏரியாலாம் கொஞ்சம் பேசுவார், பேரம்மா சொல்லுங்கள், பாரதி வந்து கேவலம்.
பாரதியா? RS Bharathi, RS Bharathi.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் நீங்கள் ஏன் செய்யலைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இதுலேயே நமக்கு தெரியுது இவர்கள் ரெண்டு பேரும் எப்படி உறவு, கள்ள உறவுன்னு கூட சொல்ல முடியாது, இல்லை கள்ள உறவுன்னே சொல்லலாம், அவங்களுக்கு அது பொருத்தமானது தான்.
இதுல இன்னொரு விஷயம் நம்ம கடந்த காணொலியில பேசியிருந்தோம். பார்த்தாங்களா பார்க்கலையா, அதை வச்சு இது நடந்துச்சுதான் தெரியல. வீடியோ ரிலீஸ் பண்ணணும். vijay அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வீடியோவா சொல்லணும். ஒரு வெளியில வரணும்னு அவசியம் இல்லை, ஆனா வீடியோவே சொன்னாலும் அது பெரிய வைரல் ஆகும்.
எஸ்.
சொன்னதுக்கப்புறம் உடனே நடந்திருக்கு, வாய் முகூர்த்தம் பழிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை, நம்ம வீடியோலாம் பார்க்குறாங்க, பார்த்தாங்களான்றதை விட பார்க்குறாங்க.
பார்க்குறாங்களா?
நிறைய தளபதிக்கு எல்லாத்தையுமே தளபதி கவனிச்சுட்டு தான் சார் இருக்கார், எல்லாத்தையும் கவனிக்கிறாரு.
ஓகே.
அதுக்கேற்ற போல் இப்போ இந்த வீடியோ வெளியில் வந்த போல் இன்னமும் நம்ம இன்னொரு சொல்லியிருக்கிறோம். இந்த எஸ்ஓபின்னு ஒன்று கன்றாவே ஒன்று போட்டு வச்சுருக்காங்க, அதுக்கு நீதிமன்றம் போங்க. அதற்கு முன்பாக காலதாமதமின்றி தளபதி வந்து வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது 15 டேஸ்க்கு ஒன்ஸோ வந்து வீடியோவில் வந்து இதே போல் மக்களை சந்தித்து எலெக்ஷன் குறித்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை குறித்து எப்படி நேரடியாக சென்றாரோ உட்காந்த இடத்துல நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது அதை வந்து அவங்க இப்போ அதை கன்சிடர் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி தளபதி 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஒரு வீடியோவில் வராருன்னும் பொழுது அது எவ்வளோ ஹியூஜ் இம்பேக்ட் ஏற்படுத்தும் பாருங்கள். எல்லா மீடியாவுக்கும் நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, வீடியோ வந்தாலும் சரி, அன்றைக்கி அதுதான் கவுண்ட் டவுன் போட்டு ஸ்டார்ட் பண்ணி மக்கள்கிட்ட வந்து எதிரொலிக்கும். நீங்கள் எந்த சிக்கலும் இல்லாமல் உட்காந்த இடத்துல இவங்களை சிதைக்கிறதுக்கான ஒரு ஒரு பெரிய வழி அது வந்து.
ஆனா இந்த மாதிரி போராட்டங்கள்ல அவர் கலந்துக்கிட்டா இன்னும் ஒரு உற்சாகமா இருக்கும்ல அவங்க தொண்டர்களுக்கும்.
இல்லை கலந்துப்பார் சார்.
அவங்க
இப்போது இந்த எஸ்ஓபிலாம் ஒரு முடிவுக்கு வரட்டும், அது வரைக்குமே டிலே பண்ணாமல் இந்த செய்கிறது சார். அவர் களத்தில் இறங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்பயுமே வந்து செட்பேக் அது வந்து ஆகிறதே கிடையாது. நிச்சயமாக வருவார்.
களத்துல இறங்கி என்ன எல்லாம் முதல்ல களத்துக்கு வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
கொளத்தூர். ஆ ம்
அந்த கட்சியோட நாங்க போய் கூட்டணி பேசுறோமா அப்படின்னு ஒரு தலைவி கேட்டிருக்காங்க.
ம் தலைவியா
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகாங்க.
அப்படின்னா?
அப்படின்னா தேமுதிக அவங்க அந்த கட்சி தலைவி கேட்டிருக்காங்க.
ஆ ஆ இப்போ அவங்க தான் கட்சிக்கு தலைவியா இப்போ?
ஆமா, அது தெரியாது அவங்களுக்கு. அவங்க தான் தலைவி, பொதுச் செயலர்.
அது எல்லாத்துக்கும் தெரியும். அது எல்லாத்துக்கும் தெரியுமா? அது மற்றவங்களாம் தெரியுமா? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
என்ன பேசுறீங்க? இப்பதான் அதிமுக போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. ஆர் விஜயகுமார் போயிருக்காரு பேசுறதுக்கு.
ஓஹோ, ஆமாம் சார், இவங்கள்ட்ட 30% ஓட் பர்சன்டேஜ் இருக்குல்ல?
மாத்தி சொல்றீங்க, திருப்பி போடணும். 30 இல்ல,
03.
0.3.
அதான் 03லாம் 0.3 தானே, புரிஞ்சு போச்சுங்களா? நீங்கள் அதாவது சீமானை வந்து நீங்கள் வந்து புகழ்ந்த பொழுதே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. கேப்டன் விஜயகாந்த் எவ்வளோ இழிவாக பேசினவருன்னு தெரியும். அதுக்கு பிறகு நீங்கள் தம்பி சீமான்னு சொல்லிட்டு நீங்கள் புகழ்ந்த பொழுது நீங்கள் சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் வந்து கேப்டனுடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம், அவருக்கு இருந்த அந்த பார்வை, அவர் மக்களை காப்ப நினைச்ச எல்லா விஷயமும் வந்து நீர்த்து போச்சு, அவரோட கடந்து போச்சுன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. நம்ம பொழுது அக்காவை பற்றி எதுக்கு வேஸ்ட்டாக பேசிக்கிட்டு அது ஒரு நியூஸாக கூட வர விரும்பல நான்.
அவரு சார், அவங்க ஒரு கட்சி நடத்துறாங்க, அந்த கட்சியின் தலைவி.
நடத்தணும் சார். இந்த மாதிரி நிறைய தலைவி கட்சி நடத்துது தெரியுமா? இப்போ மன்னிப்புலாம் கேக்குதான். சரி விடுங்க.
ஆமா, திடீர்னு என்ன மனமாற்றம்?
ஐயா வேணாம், சரி சரி சரி, நான் அதை குறித்து பேசவே விரும்பல.
மனம் திருந்து.
நான் பேச விரும்பல, வேணாம் விட்டுருங்க.
கண்டிப்பா சார், அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி சார்.